Sathyamithran செய்திகள் வாசிப்பது சாந்தி. தனிநபரின் அராஜக செயல், அரசாங்க பொது சொத்தை சேதப்படுத்தி சாலை ஆக்கிரமிப்பு, பொதுமக்கள் வேதனை. தென்காசி மாவட்டம் கடையம் ஊராட்சி ஒன்றியம் மத்தியூர் இரண்டாம் நிலை ஊராட்சிக்கு உட்பட்ட அகம்பிள்ளைக்குளம் கிராமத்தில் டி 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 ஏ தொடக்கப்பள்ளிக்கு மேற்புறம் உள்ள சர்ச் தெருவில் பல ஆண்டுகளாக முப்பதுக்கும் மேற்பட்ட இந்துக்கள் மற்றும் கிறிஸ்துவர்கள் பல ஆண்டுகளாக வீடுகள் கட்டி குடும்பத்தோடு வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அதே ஊரை சார்ந்த மாயாண்டி என்பவரின் மகன் இசக்கிமுத்து என்ற தனிநபர் சட்டவிரோதமாக மந்தியூர் ஊராட்சி நிர்வாகத்தின் மூலம் அரசு நிதியில் பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த நடைபாதையான சர்ச் தெருவில் போடப்பட்டுள்ள காங்கிரீட் சிமெண்ட் சாலையை உடைத்து சேதப்படுத்தி சட்டவிரோதமாக பொது பயன்பாட்டில் உள்ள சிமெண்ட் சாலை மற்றும் ஊராட்சி மேல்நிலை நீர்த்தேக்க குடிநீர் தொட்டியையும் ஆக்கிரமித்து காம்பவுண்ட் சுவர் கட்டி வருகிறார். ஊராட்சி நிர்வாகத்தால் போடப்பட்ட காங்கிரீட் சிமெண்ட் சாலையை உடைத்தது மட்டுமன்றி குடியிருப்பு பகுதிக்கு செல்லும் ஊராட்சி குடிநீர் குழாய்களையும் உடைத்து சேதப்படுத்தியுள்ளார். பொதுமக்களுக்கு குடிநீர் கிடைக்க விடாமல் செய்து அரசாங்க பொது சொத்தான ஊராட்சி சிமெண்ட் சாலையை உடைத்து சேதப்படுத்தி சாலையை ஆக்கிரமிப்பு செய்து அராஜக செயலில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். இது சம்பந்தமாக ஏற்கனவே கடந்த ஜனவரி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதியன்று இப்பகுதி பொதுமக்கள் மந்தியூர் ஊராட்சி மன்ற தலைவரிடம் எழுத்துப்பூர்வமாக ஆதாரத்துடன் புகார் மனு அளித்தும் ஊராட்சி மன்ற தலைவர் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் கண்டும் காணாமல் மேற்கண்ட தனிநபருக்கு சாதகமாக செயல்படுகிறார். இது சம்பந்தமாக கடையம் ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் புகார் தெரிவித்து முறையிட்டும் வட்டார வளர்ச்சி அலுவலர் அலட்சியம் காட்டி வருகிறார். அகம்பிள்ளைக்குளம் சர்ச் தெருவை சேர்ந்த பொதுமக்கள் நடந்து செல்ல முடியாதபடி சிமெண்ட் சாலை மிக மோசமான நிலைமையில் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. வீடுகளுக்கு குடிநீர் கிடைக்காமல் மிகுந்த சிரமப்பட்டு மனவேதனையுடன் புகார் குற்றச்சாட்டு இப்பகுதி பொதுமக்கள் முன் வைக்கின்றனர். சம்பந்தப்பட்ட ஊராட்சி சிமெண்ட் சாலையை சேதப்படுத்திய தனிநபர் மீது உரிய நடவடிக்கை மேற்கொண்டு எங்கள் தெருவில் உள்ள தனிநபர் ஆக்கிரமிப்பை அகற்றி சிமெண்ட் சாலையை சரி செய்து வீடுகளுக்கு குடிநீர் கிடைக்க தமிழக அரசும் மாவட்ட ஆட்சியரும் போர்க்கால அடிப்படையில் விரைவான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என அகம்பிள்ளைக்குளம் கிராம பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் திருமுருகன்.
இந்த ஊராட்சியில அகம்பிள்ளை குளத்துல தனி நபர் ஒருவர் ஆதிக்கம், அதாவது முப்பது நாற்பது வருடங்களாக இந்த பகுதியில பல்வேறு பொதுமக்கள் வந்து குடியிருந்து வராங்க. அவங்களுக்கு அரசு நிதி ஒதுக்கீடு செய்து ஒரு கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு இருபது அடி பெருமானம் உள்ள அந்த அகல சிமெண்ட் சாலை வந்து அரசே அமைச்சு கொடுத்திருக்கு. அந்த சிமெண்ட் சாலையை ஆக்கிரமிப்பு செய்து உடைத்து அதன் கீழ் உள்ள, அதாவது குடிநீர் வழங்கப்படுகின்ற அந்த பைப் லைனையும் உடைத்து ஒரு தனி நபர் ஆதிக்கம் தலை தூக்கி ஆடுதுங்க. இது குறித்து இந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் அனைவரும் மரியாதைக்குரிய வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் ஊராட்சி தலைவர் ஆகியோர்களுக்கு பல முறை புகார் மனுக்கள் அளித்தும் அவர்கள் இதுவரை வந்து கண்டுகொள்ளாமல் அந்த தனிநபருக்கு துணை போகும் செயல்களை செய்து வருகின்றார்கள். எனவே இந்த பகுதி மக்களின் பொது நலன் கருதி இந்த ஆக்கிரமிப்பு செய்த நபர் மீது உரிய நடவடிக்கை எடுத்து அந்த ஆக்கிரமிப்பை அகற்றி முறையாக அந்த பகுதியில் வாழும் பொதுமக்களுக்கு சிமெண்ட் சாலை அமைத்து உடனடியாக குடிநீர் கிடைத்திடவும் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுத்திட வேண்டுகிறோம். அப்படி காலதாமதம் செய்தால் ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் வட்டார வளர்ச்சி அலுவலரை கண்டித்தும் இந்த பகுதி மக்களை திரட்டி பல்வேறு போராட்டங்களை நடத்துவோம் என்று எச்சரிக்கின்றோம். நன்றி, வணக்கம்.